Welcome to Wrestling Crazy. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் Seth rollins என்ன பேசினாரு அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். Friday night SmackDown start பண்ண உடனே Seth rollins ஒரு பயங்கர செலப்ரேஷனோட ரிங்குக்குள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே ரா ஸ்மாக்டவுனெல்லாம் எனக்கு பிரித்து பார்க்க தெரியாது, welcome to Friday night Rollins அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான செலப்ரேஷனோட அந்த இடத்துல அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா கத்துறாங்க, CM Punk CM Punk அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல Seth rollins, நீங்கள் எல்லாரும் சிஎம் பங்கோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கீங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் கடந்த பத்து வருஷமா CM Punk CM Punk அப்படின்னு நீங்கள் கத்திக்கிட்டே இருந்தீங்க? நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் கத்தி கத்தி அவனை கூப்பிட்டதுனால தான் அவன் டபுள் டபிள்யூக்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கிடையவே கிடையாது. டபுள் டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் அவன் டபுள் டபிள்யூக்கு வந்தான் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல உங்களுக்காக CM Punk வரல. CM Punk வந்ததுக்கு காரணம் டபுள் டபிள்யூ திரும்பவும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அந்த காசை வாங்கிட்டு தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தான் அப்படின்ற மாதிரி Seth rollins அந்த இடத்துல சிஎம் பங்கை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. குறிப்பாக அந்த இடத்துல சிஎம் பங்குக்கும் எனக்கும் இருக்கிற ரைவல்ரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சுது. குறிப்பாக பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி C M Punk and Paul Heyman அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட சேர்ந்து Roman Reigns and Dean Ambrose அப்படின்ற மாதிரி டீன் ஆம்ப்ரோஸோட பேரை மென்ஷன் பண்ணி என்னோட சேர்ந்து Roman Reigns and dean ஆம்ப்ரோஸை வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபிள்யூ கூப்பிட்டு வந்தாங்க, ஷீல்டாக கூப்பிட்டு வந்தாங்க. இதை நான் ஒத்துக்கிறேன். ஸோ ஷீல்டாக உள்ளே வந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கம்பெனிக்காக ஸோ அந்த ஷீல்டுக்காக நான் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய விஷயம் நான் பண்ணாலும் பேக் ஸ்டேஜ்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி ரோமன் ரிங்ஸை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட்டாக காமிப்பாங்க. ஸோ அவனை மட்டுமே காமிப்பாங்க. ஸோ அவன் தான் நெக்ஸ்ட் John Cena, அவன் தான் நெக்ஸ்ட் டபுள் டபிள்யூஇயே கட்டி ஆள போகிறான் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸை மட்டும்தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸாக இருக்கட்டும் சிஎம் பங்காக இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேரை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றியோ இந்த கம்பெனியை பற்றியோ யோசிச்சதே கிடையாது. ஸோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா CM Punk டபுள் டபிள்யூ விட்டு போகும்போது உங்களை பற்றி நினச்சிருந்தா அவன் இங்கே இருந்திருக்கலாம். ஆனால் உங்களை பற்றிலாம் நினைக்காம தன்னை பற்றி மட்டுமே யோசிச்சு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டபுள் டபிள்யூ விட்டு போனான். அதே மாதிரி தான் ரோமன் ரிங்ஸும் ஸோ ஓடிசி ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றிலாம் யோசிக்காம தன்னோட வளர்ச்சி தனக்கு என்ன தேவை அப்படின்றத மட்டும்தான் Roman Reigns அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே டபுள் டபிள்யூக்கு லாயலாக தான் இருந்திருக்கேன். நான் எப்பவுமே இந்த கம்பெனிக்காகவும் இந்த டபுள் டபிள்யூக்காகவும் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு விஷயமும் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
குறிப்பாக CM Punk ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் திரும்பவும் டபுள் டபிள்யூக்கு வந்துட்டான், நீங்கள் எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறீங்க. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப டபுள் டபிள்யூக்கு வந்தது உங்களுக்காக கிடையாது, இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உடனே அதே இடத்துல ரோமன் ரிங்ஸை பற்றியும் பேசுகிறாரு. ரோமன் ரிங்ஸை பற்றி சொல்லலாம், Roman Reigns ஓடிசி அப்படின்னு நீங்கள் பயங்கரமாக சொல்லலாம். Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ தான் வருவான். ஸோ லிமிட்டடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் மேட்ச் பண்ணுவான், லிமிட்டடாக தான் அவன் அப்பியரன்ஸே கொடுப்பான். ஆனால் நான் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி Seth rollins, நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டபுள் டபிள்யூக்கு வந்து ஸோ இந்த டபுள் டபிள்யூக்காக நான் என்டர்டைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் குறிப்பாக போன வருஷம் ரெசல்மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கால் முட்டி உடஞ்சி ஒரு நூல் இலையில வந்து பார்த்தீங்கன்னா தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருந்தும் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெசல்மேனியாவுக்கு வந்து ஃபைட் பண்ணேன். அதே சமயம் என்னோட ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். அந்த சமயத்துலேயும் நான் ரெசல்மேனியாவுக்கு வந்தேன். ரெசல்மேனியாவுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் ரோமன் ரிங்ஸை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தோக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெசல்மேனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்னேன். ஸோ இப்போவும் சொல்கிறேன், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெஸ்ட்டு, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க ரெண்டு பேரை விடையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெஸ்ட்டு. ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், ஸோ நாளைக்கு நடக்க போகிற ரெசில்மேனியா மேட்சை பொறுத்த வரைக்கும் அது கிரேட்டஸ்ட் மேட்சாக இருக்க போது. அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வின் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உறுதி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா not a prediction, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பயங்கரமான செலப்ரேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு.